நான்கு வருடங்களுக்கு முன்னாடி ஓடிப்போன மனைவி நான்கு மாதங்களுக்கு முன் மீண்டும் கணவனுடன் சேர்ந்து வாழ்ந்த பெண். நமது சேனலில் பார்த்தீங்கன்னா தினமும் பல்வேறு விதமான கிரைம் தொடர்பான நியூஸ்களை உடனுக்குடன் பதிவேற்றம் பண்ணிட்டு வரோம். நீங்கள் இது போன்ற நியூஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில் அருகே சின்ன கோவிலாங்குளம் பகுதியில் சுப்பிரமணியன் என்பவர் வசித்து வந்திருக்காரு. இவருடைய மகன் முத்துப்பாண்டியன். இவருக்கு முப்பத்தி எட்டு வயதாகுது. இவர் காது கேட்காத மாற்றுத்திறனாளி. இவர் ஒரு யூனியன் அலுவலகத்தில் இரவு நேர காவலாளியாக பணிபுரிந்து வரும் நிலையில கடந்த பத்து வருடங்களுக்கு முன்பாக முத்துக்குமாரி என்ற இருபத்தி எட்டு வயது பெண்ணுடன் திருமணம் நடைபெற்றிருக்கு. இந்த தம்பதிகளுக்கு ஒரு மகன் மற்றும் ஒரு மகளும் இருக்கும் நிலையில முத்துக்குமாரி கடந்த நான்கு வருடங்களுக்கு முன்பாக திருச்சியைச் சேர்ந்த ஒரு வாலிபருடன் கள்ள தொடர்பு ஏற்பட்டிருக்கு. இதனால கணவரை பிரிஞ்சு அவருடனே சென்றிருக்காங்க. இந்த நிலையில மீண்டும் முத்துக்குமாரி நான்கு மாதங்களுக்கு முன்னாடி தன்னுடைய கணவன் முத்துப்பாண்டியுடன் சேர்ந்து வாழ்வதற்காக வீட்டிற்கும் வந்திருக்காங்க. கணவனும் பார்த்தீங்கன்னா தன் மனைவியை ஏற்றுக்கொண்டிருக்காரு. இருப்பினும் அவருக்கு தன் மனைவியின் நடத்தையில அடிக்கடி சந்தேகம் வந்திருக்கு. இதனால கணவன் மனைவிக்கிடையே தகராறு ஏற்பட்ட நிலையில கடந்த சில நாட்களுக்கு முன்பாக முத்துக்குமாரி தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டதாக போலீஸ்ல புகார் கொடுக்கப்பட்டிருக்காங்க. அந்த புகாரின்படி போலீசார் பெண்ணின் சடலத்தை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வச்சிருக்காங்க. தற்போது அறிக்கை வெளியாகி உள்ளது. அந்த அறிக்கையில மூச்சு திணறல் ஏற்பட்டு முத்துக்குமாரி உயிரிழந்தது தெரிய வந்த நிலையில் அவரது கணவர் முத்துப்பாண்டியனை பிடித்து போலீசார் விசாரணை நடத்தியிருக்காங்க. அப்போது தன் மனைவியின் நடத்தையில் சந்தேகம் கொண்டு அவரை கழுத்தை நெரித்து கொலை செய்ததாக போலீசில் அவர் ஒப்புக்கொண்டிருக்காரு. பிறகு அவரது உடலை தூக்கில் தொங்கவிட்டு தற்கொலை செய்து கொண்டது போல் நாடகமாடியுள்ளதாகவும் முத்துப்பாண்டி போலீசாரிடம் சொல்லியிருக்காரு. இந்த நிலையில பார்த்தீங்கன்னா இந்த சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க.